துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்போ கால நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறோம். இந்த பதிவுலையும் இப்போ உங்களுக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்குது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். துலாம் ராசி அன்பு சகோதரிகள் சகோதரர்கள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், ஒரு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாத்துக்குமான பதிவு தான். இப்போ பொதுவாக இப்போ நேரம் எப்படி இருக்குது, என்னுடைய நேரம் நன்னா இருக்கா, காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ வேத பஞ்சாங்கத்தில் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இதைத்தான் மெயினாக பார்க்குறோம். தினமும் பயிற்சி ஆகிற சந்திரனையோ, மாதம் பயிற்சி ஆகிற சூரியனையோ, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகக்கூடிய செவ்வாயோ புதனையோ நம்ம பார்க்குறதில்ல. இப்போ அந்த வகையில் புதன் பயிற்சியெல்லாம் முக்கியத்துவம் பெறுகிறது இந்த துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு. அப்போ வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணக்கு போட்டு இப்போ உங்களுக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் பெரிய பெரிய நன்மைகள் தருகின்ற கால நேரமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடலாம். ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் குரு. எல்லாம் யோசிக்கணும். பதினோராம் இடத்துல கேது. இப்போ இந்த கிரக அமைப்புகளின் கணக்கை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இப்போ கால நேரத்தை நாம் நிர்ணயம் பண்ணுனா, துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசியலுக்குள்ள புகுந்தா அபார வெற்றி, சினிமா துறைக்குள்ள புகுந்துட்டீங்க அப்படின்னா வெற்றி மேல வெற்றி, தொழில் நடத்தலாம் அப்படின்னு உள்ள இறங்கிட்டீங்க அப்படின்னா தொழில் அசுர வளர்ச்சி. சரி, வெளிநாட்டுக்கு போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா பெரிய மனமகிழ்ச்சி. வெளியூர் பிரயாணம், வெளியூரில் போய் தொழில் செய்கிறது, வெளிநாட்டு பயணம் அமோக வெற்றியை தரப்போகிறது. சரி, பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, எவ்வளவு லாபம் வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரியான நேரம். இப்படியான ஒரு நேரமெல்லாம் எப்பவாவது ஒரு நேரம்தான் அமையும். அந்த வகையில துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வியாபாரத்தில் வெற்றி, முதலீடு செய்தால் அதில் நல்ல லாபம், ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி, இன்ட்ராடக்ட் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் பெரிய லாபம் இருக்குது. டெய்லி ட்ரேட் இன்ட்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபண்டமெண்டலாக நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பெரிய லெவலில் லாபம் இருக்குது. சரி, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான எதிர்காலம், பெரிய மதிப்பெண்கள், பரிசு பாராட்டு மலைகள். அப்போ கல்வியில் வெற்றி, தொழிலில் வெற்றி. இந்த நேரத்தில் வீடு வாங்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம், வீடு வாங்கிடுவீங்க. தோப்பு, இடம், பரப்பளவு கொண்ட நிலப்பரப்பு இதெல்லாம் வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கலாம், வாங்கிடலாம். சரி, வீடு இல்லாதவா வீடு கட்டலாம். சரி, திருமண முயற்சி எடுக்கலாம். ரொம்ப நாளாக திருமணமாக இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா ஒன்று சேர போகிறீங்க. திருமண தடைகள் விலகிருச்சு, எதிரிகள் ஒளிஞ்சே போயிட்டான், குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. துலாம் ராசிக்கு எப்படி நேரம் பாருங்க. இப்படி நேரம் வரும்போது நீங்க முயற்சிகளை முழுமையா போட்டு இறங்கி நின்று அடிச்சா எல்லா துறையிலையும் வெற்றி. இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேரம்பேத்தி எல்லாம் வந்துடும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வயதில் இப்போ ஆண் பெண் பிள்ளைங்க இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கும். உயர்கல்வி பதவி, அரசு சார்ந்த வேலை, இப்படி எத்தனை வெற்றிகள் கொட்டி கிடக்கு தெரியுமா? ஒன்பதாம் இடத்து குரு, ஆறாம் இடத்து ராகு, இந்த ஐந்தாம் இடத்து ராகு, ஆறாம் இடத்து சனி, கிரக அமைப்புகள் அப்படி இருக்கு. இப்போ மூல திரிகோண வெற்றி, கேந்திரத்தில் வெற்றி, தசாநாதனும் புத்திநாதனும் சேர்ந்து உங்க ஜாதகத்துல இருந்துருச்சு அப்படின்னா சரியான நேரம். சரி, இப்போ துலாம் ராசிக்கு காலம் நேரம் எப்படி இருக்கு? பொன்னான நேரமா இருக்கு, சரியான காலமா இருக்கு. இந்த காலத்துல என்னென்னதுக்கு முயற்சி எடுக்கணும் பார்த்தீங்களா? தொழில் முதலீடு செய்யலாம் வெற்றி, ஆன்மீக பயணம் போகலாம் வெற்றி, ஒரு ஜோதிடராகலாம் வெற்றி, ஒரு வக்கீலாகலாம் வெற்றி, வியாபாரம் செய்யலாம் வெற்றி, வெளிநாட்டுக்கு போகலாம் நல்ல லாபம், வெளியூர்ல தொழில் செய்யலாம் லாபம்.
சுத்தி சுத்தி லாபம். பொன்னான நேரம் வேலை செய்யுதில்ல. சரி, இவ்வளவு வெற்றிகள்ல எங்க கவனமா இருக்கணும் பார்க்கணும்ல. அப்படி பார்த்தா துலாம் ராசிக்கு கடகப்பல்லுல பிரச்சனை வரும். தலைவலி, வகுற்று வலி, சிறுநீரக பிரச்சனை. சரி, வெளியில எவ்வளவு வெற்றியை இந்த கிரகம் கொடுத்துட்டு உடம்புக்குள்ள எவ்வளவு சங்கடத்தை வச்சிருக்கு பார்த்தீங்களா? பேசுனா காசு, பேசுனா காசு. துலாம் ராசிக்கு இதே சுக்கிரன், ராகு, கேது, குரு, சனி, சுத்தி சுத்தி கிரக அமைப்பு அற்புதமா இருக்கு. வீண் பேச்சு பேசிட்டு இருக்கக்கூடாது, காரியத்தில் இறங்கணும். டீ கடையில் போய் வெட்டி கதை பேசிட்டு இருக்கக்கூடாது. செயலில் இறங்குனா அந்த கதை கூட நிஜமாயிடும். சினிமாத்துறையில் பெரிய வெற்றி இருக்கு. சினிமாத்துறை, ஜோதிடத்துறை, ஆன்மீகத்துறையெல்லாம் பெருங்கொண்ட வெற்றி காத்திருக்கு. புது முயற்சி, புது திட்டமெல்லாம் வெற்றியாக போகிறது. கவனத்தில் எடுத்துக்கோங்க. பனிரெண்டு ராசிகளிலே மகத்தான கால நேரம் ஒது வந்திருக்குது, கூடி வந்திருக்குன்னா நேரமும் காலமும் கூடிருச்சுரா ஒருத்தனுக்கு அப்படின்னு சொன்னா அது துலாம் ராசிக்கு தான். இந்த நேரத்தில் கூட நீங்க ஜெயிக்கலைன்னா எப்படி? நல்லா யோசிச்சு பாருங்க. எவ்வளவு விஷயம் அதில் இருக்கு தெரியுமா? சனி பகவான் உச்சமடைவார், சூரியன் மறைஞ்சு போவார், நீச்சம், சுக்கிரனுடைய வீடு. கிரகத்தின் அடிப்படையில் கால நேரம் எப்படி இருக்கு அப்படிதான் இப்போ துலா ராசிக்கு நம்ம பார்க்குறோம். அப்போ எவ்வளவு நன்மைகள் காத்திருக்கு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் முயற்சி எடுக்கணும்ல. ஏன்னா உங்களுக்கு ஆகாத ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு பார்த்துருவீங்க, அது வேற விஷயம். இந்த மாதிரி தள்ளி போடுகின்ற விஷயத்தை ஒத்தி வச்சுட்டு காலமும் நேரமும் கூடி வந்து நமக்கு கும்மி அடித்து நல்ல நேரத்தை தருதுன்னா தாராளமாக வேஷ்டியை வரிஞ்சு கட்டிட்டு உள்ளே இறங்கி வேலை பாருங்க. துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, லாபத்தை அடைஞ்சிருவீங்க. சமூகத்தில் பெயர், புகழ், அந்தஸ்து இந்த நேரம் வந்தாச்சு. இந்த மாதிரியான நேரத்தை பயன்படுத்தாமல் வேறு எந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கிறது?
பொதுப்பலனே இப்படி இருக்குதுன்னா, உங்க சொந்த ஜாதகத்துக்குள்ள எப்படி இருக்கும்? அதனால தான் என்னுடைய பதிவுகள்ல நான் சொல்லுவேன், கவலை இல்லை. பொதுவாக காலமும் நேரமும் துலாம் ராசிக்கு அற்புதமாக இருக்கு. பல்லு, வகுறு, நெஞ்சு, நுரையீரல், கிட்னி இதெல்லாம் கவனம். தேக ஆரோக்கியத்தில் மொத்தமாக கவனம் செலுத்துங்க. மீதி எல்லாத்துலேயும் கண்ணை மூடிட்டு இறங்கி வேலை பாருங்க. அவ்வளவும் பொன்னாக மாறும், புகழ் மலை சேரும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி, இப்போ சரியான சாவி இப்போ உங்கள் கையில் இருக்கு. இந்த சாவியை கொண்டு, சாவின்னா உங்களுடைய முயற்சி. பூட்டு எங்கெங்கே இருக்குது? தொழிலுக்குள்ளே இருக்குது, வியாபாரத்துக்குள்ளே இருக்குது, பேச்சில் இருக்குது, விளையாட்டில் இருக்குது, நடிப்பில் இருக்குது. எல்லா பூட்டையும் திறங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. சரியான நேரம் பயன்படுத்திக்கோங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பியும் உங்களை வந்து சந்திப்பேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.